Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி, நிறைய பரிகார ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு அருமையான பரிகார ஸ்தலம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷம் உள்ளவங்க வந்து பண்ண வேண்டிய ஒரு பரிகார ஸ்தலம். நம்ம வந்து பொதுவாக ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து திருப்பாம்பரம் போவோம், திருநாகேஸ்வரம் போவோம், அப்படி இல்லைனா வந்து நம்ம காளகஸ்தி கூட போவோம். ஆனால் சென்னை செங்கல்பட்டுக்கு நடுவுலையே ஒரு அருமையான கோவில் வந்து இருக்குது. இந்த கோவில் வந்து ரொம்ப பேருக்கு வந்து தெரியலை. கண்டிப்பாக சென்னையில் சுற்றி உள்ள அன்பர்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த பதிவு வந்து நான் வந்து போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோவில் ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கான அருமையான பரிகார ஸ்தலம் அருள்மிகு காளாத்தீஸ்வரர் கோவிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து காளாத்தீஸ்வரர், தாயார் ஞானாம்பிகை. தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் காட்டாங்களத்தூரில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில். முகவரி வந்து அருள்மிகு காளாத்தீஸ்வரர் கோவில், காட்டாங்குளத்தூர், செங்கல்பட்டு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை அஞ்சுலேருந்து பன்னெண்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கு. மாலை நான்குலேருந்து இரவு ஒன்பது மணி வரை நடை வந்து திறந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கோவில். இந்த கோவிலோட தல வரலாறு என்ன? தன்னோட கணவரான சிவபெருமான மதிக்காமல் தந்தை தக்ஷன் நடத்திய யாகத்துக்கு சென்று தக்ஷனால் அவமானப்பட்டு தாக்ஷாயினி, அதாவது பார்வதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிராண தியாகம் வந்து பண்ணாங்க, உயிரே வந்து விட்டுட்டாங்க. இதை அறிந்த சிவன் சிவன் வந்து பார்த்திங்கனாக்க தன்னோட அம்சமான வீரபத்ரரை அனுப்பி தக்ஷனோட யாகத்தை வந்து அழிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க தேவியோட திருமேனி சுமந்தபடி உன்மத்த நடனம் ஆடினார். அப்போது தேவியோட திருமேனி அங்கங்கள் பூமியில் வந்து பல பாகங்கள் வந்து விழுந்து செதறினதும் நமக்கு தெரியும். அந்த இடங்களே வந்து சக்தி பீடங்களாக வந்து இன்றைக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈசனே வந்து பூமிக்கு வ வரதுக்கு வந்து முடிவு பண்ணார். அப்போ வந்து இடத்த வந்து எந்தெந்த இடத்துல நம்ம வந்து தங்கலாம், யாகம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யோசிக்கும் பொழுது தன்னோட கழுத்தில் இருந்த நாகத்தை வந்து அனுப்பி இடம் வந்து தேடும்போது நாகம் அடையாளம் காட்டியது அஞ்சு இடம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காளகஸ்தி, இரண்டாவது வந்து காட்டாங்குளத்தூர், மூன்றாவது திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழ்ப்பெரும்பள்ளம். இது அஞ்சுமே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலங்களாக இன்றைக்கும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. என்னெல்லாம் சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளுக்கு இங்கே தனி சன்னதி வந்து இருக்குங்க. தெற்கு நோக்கி அருளும் ஞானாம்பிகையாக வந்து இருக்காங்க. கோயிலை வலம் வரும்போது வலம்புரி விநாயகரும் வந்து இருக்காங்க. குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, சண்டிகேஸ்வரர் போன்ற பல தெய்வங்கள் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை, சங்கடகர சதுர்த்தி போன்ற தினங்களில் விசேஷமாக வந்து இங்கே வந்து கொண்டாடப்படுது. சித்ரா பௌர்ணமி நாளில் திருக்கல்யாண வைபவம் வந்து நடக்குது. ராகு கேது குரு சனி பெயர்ச்சியின் போது சிறப்பு பரிகார பூஜையும் இங்கே வந்து நடக்குது. இங்கே வந்து இறைவன் வந்து பார்த்திங்கனாக்க சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறதுனால அதிகம் சக்தி கொண்டவராக வந்து இருக்கார். இந்த சிவனை நந்தி தேவர் நேராக பார்த்து வழிபடாமல் சுவரில் உள்ள ஒரு துவாரத்தின் மீது வந்து அது வழியாக வந்து பார்த்து வந்து தரிசிக்கிறாரு. நாகம் வந்து அடையாளம் காட்டிய ஸ்தலங்களில் ஒன்றான இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் காளஹஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற திருப்பேருடன் வந்து அம்பிகையுடன் வந்து அருள்பாலிக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லவ மன்னரால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. தெற்கு நோக்கி அமைந்திருக்கிற இந்த கோவிலை சிவன் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்கள். இங்கே உள்ள சிவலிங்க திருமேனி வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே சுயம்புவாக வந்து இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த சிவனை மகரிஷி அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அருளும் சிவன் வந்து சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறதுனாலும் ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்கிறதுனாலும் இங்கே என்ன வேண்டினாலும் நடக்கும், எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நந்தி தேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாக்க வீட்டில் வந்து ஆபரணங்கள் சேரும் அப்படின்னு வந்து நம்பிக்கையாக வந்து இங்கே வந்து பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. இங்கே அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் நடக்கிற சர்வதோஷ நிவர்த்தி பூஜையில் கலந்துக்கிட்டு வழிபட்டால் சர்வதோஷங்கள் நீங்கும். அதே போல் தினமும் நடைபெறுற பள்ளியறை பூஜையில் வைபவத்திற்கு தரிசிக்க குழந்தை வரம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, வீட்டில் வந்து தங்கம் சேரணும்னு நினைக்கிறவங்க, கால சர்ப்ப தோஷம், அதே மாதிரி ராகு கேதுக்கு உள்ள தோஷம் இருக்கிறவங்க இந்த கோவிலில் வந்து வழிபட்டாக்க நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதிவு வந்து இந்த மாதிரி ஒரு கோவில் சென்னை செங்கல்பட்டில் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப பேருக்கு வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வேறு ஒரு பதிவுகளை இதே மாதிரி வித்தியாசமான பரிகார ஸ்தலங்களில் உங்களை சந்திக்கிறதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு இல்லை வேறு ஏதாவது இது மாதிரி தகவல்கள் வேணும்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த பதிவை வந்து தேடி உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரை உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்.